என் தங்க பிள்ளையே, உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தியை கூறிவிட வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி கால் கடுக்க நின்று கொண்டிருக்கின்றேன். என் செல்லமே, அப்படி சொன்னாலாவது இந்த அப்பாவின் வாக்கினை உடனடியாக நீ கேட்டு விடுவாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் நான் உன்னிடத்தில் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நொடியில் உன் வாழ்க்கையில் ஒரு மிக பெரிய அற்புதமான ஒரு விஷயம் நடக்கப் போகின்றது. அதை என் பிள்ளை நீ உன்னிடத்தில் வெகு விரைவாக சொல்லிவிட வேண்டும் என்று கால் கடுக்க நின்று கொண்டிருக்கிறேன் என்று உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீயாகவே உனக்கு ஆரம்பிக்கின்ற நேரம் வந்துவிட்டது. எத்தனையோ கஷ்டங்களை கடந்த நீ இப்போது உன் வாழ்க்கையில் பல சோதனைகளை கடந்து வந்திருக்கின்றாய். சரியான நேரத்தில் சரியான கட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கும் போது உன்னை சூழ்ந்து வருகின்ற நல்ல விஷயங்கள் என்று எதுவும் புரிந்து கொள்ளாமல் சாதாரணமாக இருந்து விடக்கூடாது. அதை உன்னிடத்தில் முன்கூட்டியே விளக்கமாக சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் அன்போடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமி எல்லோரிடத்திலும் அத்தனை எளிதாக பேசிவிடுவது கிடையாது. எல்லோருக்குமே அத்தனை எளிதாக என்னுடைய அன்பு என்னுடைய நல்ல வாக்கும் கிடைத்து விடுவது கிடையாது. நான் உன் வாழ்க்கையில் வருகிறேன் என்றால் இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். அது உன் மீதுதான் வைத்திருக்கின்ற அன்பு. என்னுடைய அன்பினை நீ முழுமையாக உணர வேண்டும். நான் அப்பன் எதுவும் சொன்னாலும் நம்முடைய நல்லதற்கு மட்டும்தான் சொல்கிறேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல பிள்ளையே, உன்னை நான் ஒருபோதும் கைவிட்டு விட மாட்டேன் என்பதை மறந்து விடாதே. நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சில சொல்லிவிட்டு செல்கிறேன். இதையெல்லாம் எனக்கு தெரியும் அல்லவா? எதற்காக அல்ல, நான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை உணர வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அதற்காகத்தான் உன்னிடத்தில் எல்லாவற்றையும் சொல்லி உன்னை அவ்வப்போது மகிழ்ச்சிப்படுத்தவும் எச்சரிக்கையாக இருக்கவும் கவனமாக நடந்து கொள்வதற்கும் நான் ஒரு வழியை உனக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, உன்னை பாதுகாக்கவும் செய்து கொண்டிருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற ஒரு மன இறுக்கமான ஒரு விஷயத்தை பற்றி இப்போது நான் உன்னிடம் சொல்லிவிடப் போகின்றேன்.
அது என்னவென்றால், உன் வாழ்க்கையில் கடந்த வருடம் அதிகமான காயங்கள் இருந்தாலும் அதிகபட்சமான சந்தோஷங்களை கொடுத்து இருந்தாலும் எல்லாவற்றையும் சரிசமமாக அனுபவித்து வந்த என் பிள்ளை, இப்போது உன்னுடைய மனதில் வருத்தம் அதிகமாக இருந்தாலும் சாதாரணமாக வருத்தமாக இருந்தாலும் அதையெல்லாம் நீ தவிர்த்து வந்து விடுகின்றாய். ஆனால் இந்த மன அழுத்தத்தை உன்னால் மட்டும் யாரிடத்திலும் வெளியில் சொல்ல முடியவில்லை. உனக்கு இந்த கஷ்டத்திலிருந்து வெளிப்பட வேண்டும் என்றால் அழ வேண்டும், சத்தமாக சத்தமிட்டு என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். ஆனால் நீ வெளியில் சொல்ல முடியாமல் உன் மனதிற்குள் வைத்துக் கொள்ளவும் முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருப்பதால் இப்போது உனக்கு மனபாரம் அதிகமாக இருக்கின்றது. ஒரு முறை சத்தமாக அழுது விட்டோம் என்றால் நமக்கு இந்த கஷ்டம் குறைந்துவிடும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. ஆனால் அப்படி சத்தமாக கத்தி அழுது விட்டால் சுற்றி இருப்பவர்கள் நம்மை என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து உன் மனம் முழுவதும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, இந்த வேதனையெல்லாம் இந்த அப்பன் அறியாமல் இல்லை. என்னுடைய தங்க பிள்ளைகள் சிலருக்கு பிடித்த ஒன்று தன்னை விட்டு பிரிந்து சென்றதனால்தான் ஏற்பட்ட வருத்தம். சிலருக்கோ நம்மை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் நம்முடைய மனது அறியாமல் தவறு பேசிவிட்டார்கள். நடந்த உண்மை என்னவென்பதையும் அவர்கள் பேசி கூட சென்று விட்டார்களே என்ற ஒரு வருத்தம். இன்னும் சிலருக்கோ என்ன பேச வேண்டும் என்று தெரியாமல் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிவிட்டு சென்று விட்டார்கள் என்ற ஒரு வருத்தமும் இருக்கின்றது. என் தங்கமே, பிறருக்கு யாருடைய எண்ணங்களும் தம் மீது திணிக்கப்படாமல் இருக்கும் வரை நம் வாழ்க்கை நன்றாகத்தான் இருந்தது. அவருடைய எண்ணங்களை நம் மீது திணித்து விட்டதால் தான் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிட்டது. இனி இது எப்படி சரி செய்ய முடியும் என்பதற்கான வருத்தமும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் உண்மையாகவே அதிகபட்ச வருத்தம் எதுவென்றால், நாம் அதிகமாக நேசித்தோமே, அவர்கள் நம்மை நேசிக்கவில்லையே. ஆனால் ஒரு உறவு எப்போதும் உன்னுடைய அருகில் இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்காக உன்னிடத்தில் சில மணி நேரம் பேசிக்கொண்டு ஒரு நாளைக்கு பேசிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த உறவு இப்போது உன் அருகில் இல்லை. என் பிள்ளையே, அதை நினைத்து நினைத்து நீ மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த நிரந்தரமான உறவு இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள். என் பிள்ளைக்கு உறவு என்று சொல்லிக்கொள்ள வேறு யாரும் கிடையாது. ஆனால் அடிக்கடி சந்திக்கின்றவர்கள், அடிக்கடி அவர்களோடு மனம் விட்டு பேசிக் கொண்டிருந்தவர்கள், இவர்கள் இப்போது உண்மையாக இருப்பதில்லை என்பது உனக்கு அதிக மனவேதனையை கொடுக்கின்றது.
என் தங்க பிள்ளையே, காலத்தின் கட்டாயம் விதி யாருடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்காமல் சென்று விட்டதே. யாருக்கு எப்போதும் என்ன கொடுக்க வேண்டும் என்று விதியானது இருக்கின்றதோ அது நடந்தே தீரும். என் தங்க பிள்ளையே, முதலில் நீ உன்னுடைய மனக்கவலையை அகற்ற வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் நீ இப்படியே இருந்து கொண்டிருப்பாயானால் உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உன்னை விட்டு சென்றுவிடும். எப்போதும் யாரிடத்திலும் உன்னை பற்றி விளக்கமாக விளக்கங்களை எல்லாம் நீ சொல்லிக் கொண்டிருக்காதே. என் தங்கமே, இந்த விளக்கத்தை ஒரு முறை நீ ஒரு இடத்தில் சொல்ல ஆரம்பித்தாய் ஆனால் காலம் முழுவதும் எல்லோரிடத்திலும் நீ விளக்கத்தை சொல்லிக் கொண்டுதான் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாரும் உன்னை பார்ப்பதே இல்லை. யாருமே உன்னுடைய கவலைகளை நினைப்பதும் இல்லை. நீ படுகின்ற கஷ்டங்களையும் வேதனைகளையும் அவர்கள் ஒரு பொருட்டாகவே நினைத்து கொள்வதில்லை. ஆனால் அவர்கள் அனைவருமே உன்னிடத்தில் என்ன தவறு இருக்கிறது, உன்னிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்பதை மட்டும் தேடி தேடி கண்டுபிடிக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, இவர்கள் படுகின்ற பாடுகள் வேதனையானது. சில சமயங்களில் நான் கொடுக்கின்ற வேதனைகள் இவர்களுக்கு உனக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று கூட உண்மையாகவே மனது வரவில்லை. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற சில உறவுகளை எல்லாம் விலக்கி வைக்க வேண்டிய நேரம் இது. இவர்கள் எல்லாம் உன்னை விட்டு ஒதுங்கி விட்டார்களே, இவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு ஒதுங்கி விட்டார்கள் என்றாலே தானாகவே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். அந்த நல்ல நேரத்தை இப்போது ஆரம்பித்து வைக்கப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னை இப்போது விமர்சிக்கின்றார்கள் அல்லவா? உன்னை பற்றி விமர்சிப்பதற்கு முன்பாக நீ இந்த பாதையில் ஒரு தடையாவது அவர்களால் பயணிக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஆனால் அதை பற்றி எல்லாம் சிந்திப்பதற்கு அவர்களுக்கு நேரமில்லை. இது போன்று அடுத்தவர்கள் என்ன நினைப்பான், நான் அடுத்தவர்களை பற்றி பேசுகின்றோமே, அதனால் அவர்களுக்கு மனம் எதை எத்தனை வேதனைப்படும் என்று சிந்திக்காத என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து முதலில் நீ ஒதுக்கி வைத்துவிடு. என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக இந்த மனிதர்கள் எல்லாம் எத்தனை அழகான மாறுவேடம் போட்டாலும் காலம் முழுவதும் கால சூழ்நிலைகளும் ஒரு நாள் நிச்சயமாக அவர்களின் உண்மையான குணத்தை உணர்த்தி காட்டதான் செய்கின்றது.
நல்ல நாள் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக கஷ்டத்தை கொடுக்கும். கெட்ட நாள் உனக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். மோசமான நாள் உனக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கும். அதனால் எந்த நாளாக இருந்தாலும் அது உனக்கு நல்ல நாள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உன்னிடத்தில் பதிலுக்கு பதில் ஒருவர் பேசி கொண்டிருக்கிறார் என்றால் அவர்கள் அறிவாளி கிடையாது. மௌனமாக விலகி நிற்கிறார்கள் என்றால் அவர்கள் முட்டாள் என்று கிடையாது. நேரத்தின் அறியாமையும் அருமையும் புரிந்து கொண்டு, காலத்தின் சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு ஒருவர் அமைதியாக கடந்து செல்கிறார்கள் என்றால் அவர்களை விட சிறந்த அனுபவசாலிகள் வேறு யாரும் இல்லை என்பதை நீயாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் நீயும் அதை நல்ல விதமாக கடந்து வந்து கொண்டேதான் இருப்பாய். இனிமேலும் உன் வாழ்க்கையில் வருகின்ற எல்லா விஷயங்களையும் இந்த அப்பாவின் துணையோடு கடந்து வரப்போகின்றாய். நல்ல தெளிவோடு இப்போது இருக்கின்றாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாழ்க்கை எப்படி கையாள வேண்டும் என்கின்ற மனம் பக்குவமானது உனக்குள் வந்துவிட்டது. இந்த பக்குவமானது உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற எல்லாவற்றிற்கும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகின்றது. என் அன்பு குழந்தையே, இந்த நல்ல செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய மனதில் விரைவாக மாற்றி காட்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உனக்கு நல்ல காலம் காட்டிவிட்டது. இனி நீ செய்யக்கூடிய செயலில் உனக்கு ஆரம்பத்தில் தடங்கல்கள் வந்தாலும் இறுதியில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியானது கிடைக்கும். நீ மிகப்பெரிய வெற்றியை அடைய போகின்றாய். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் அன்பும் துணையும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.